வெளியில் பேசிக்கொண்டிருப்பது அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இந்த எல்லா விட பேசி இருக்கிறார் அதை பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன் பேசவில்லை என்ன காரணம் என்று தெரியவில்லை ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன் தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடு குறித்து பொது வெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள் அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசு களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால் அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும் அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன திமுக மீது குறை கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா நாடாளுமன்றத்தில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை ஆதரித்து நீங்கள் இது குறித்து விலக்கி பேச தயாராக இருக்கீங்களா என்ற கேள்வி மாற்றம் நான் இப்போது கேட்க விரும்புகிறேன்